மாவீரர் நினைவேந்தல் பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் கைது. புகையிலை கொள்வனவால் 5 கோடிக்கு மேல் மோசடி, பிரதான சந்தேக நபர் கைது. தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை, நீதியமைச்சரின் முக்கிய அறிவிப்பு. நாடாளுமன்றில் இடைக்கால வரவு செலவு திட்டம் மீதான விவாதம் இன்று. மாகாண சபை முறை ஒழிக்கப்படும், மறுக்கும் டில்வின் சில்வா. இலங்கையின் பொருளாதார நெருக்கடிக்கு கோட்டபய காரணமல்ல, அரசாங்கம் சுட்டிக்காட்டு. பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும், ஞானமுத்து ஸ்ரீநேசன் எச்சரிக்கை. கைதிகளை வீடுகளில் பணியமர்த்திய சிறைச்சாலை உத்தியோகத்தர்கள், அம்பலத்திற்கு வந்த தகவல். மீளமைக்கப்பட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் கொழும்பு கிளை. அனூர் அரசாங்கத்திற்கு உலக வங்கியிடமிருந்து கிடைத்துள்ள ஆதரவு. யாழ் விமான நிலைய பயணிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. தகுதியுடையவர்களுக்கு மட்டும் ஒரு ஆயுதம் வழங்கப்படும், பாதுகாப்பு செயலாளர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் நிர்வாக செயலாளர் ரேணுகா பெரேரா குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். வடக்கில் அண்மையில் நடைபெற்ற மாவீரர் நினைவேந்தல் குறித்து சமூக ஊடகங்களூடாக பொய்யான தகவல்களை வெளியிட்ட குற்றச்சாட்டின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொட்டிகாவத்தையில் உள்ள அவரது இல்லத்தில் வைத்து அவர் இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறை பகுதியைச் சேர்ந்த புகையிலை செய்கையாளர்களிடம் புகையிலையை கடன் அடிப்படையில் கொள்வனவு செய்து 5 கோடி ரூபாவுக்கு மேல் நிலுவை வைத்துவிட்டு தலைமறைவான பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட விசேட குற்ற விசாரணை பிரிவு பொறுப்பதிகாரி குணரோஜன் தலைமையிலான குழுவினரிடம் வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையின் போது அந்த நபர் தலைமறைவாக இருந்தபோது வவுனியாவில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு எதிராக 14 முறைப்பாடுகள் தனித்தனியாக பதிவு செய்யப்பட்டுள்ளன. சந்தேக நபர் ஊர்காவற்றுறை நீதிமன்றத்தில் நேற்று முற்படுத்தப்பட்டார். வழக்கை விசாரித்த நீதிமன்றம் சந்தேக நபரை 14 நாள்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளது. அரசியல் கைதிகள் மற்றும் சாட்சிகள் இல்லாமல் நீண்டகாலம் சிறையில் இருப்பவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுப்போம் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற ஜனாதிபதியின் கொள்கை விளக்க உரை மீதான இரண்டாம் நாள் விவாதத்தில் தமிழரசுக் கட்சி உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் உரையாற்றுகையில் தெரிவித்த கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இங்கு உரையாற்றிய சாணக்கியன், பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு பல வருடங்களாக தமிழ் அரசியல் கைதிகள் சிறைகளில் இருந்து வருகின்றனர். பயங்கரவாத தடை சட்டத்திற்கு எதிரான கொள்கையுடைய இந்த அரசாங்கம் இந்த சட்டத்திற்கு கீழ் கைது செய்யப்பட்டு சிறைகளில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கும் தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்க அரசாங்கம் விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த நீதியமைச்சர், அரசியல் கைதிகளை விடுவிப்பதாக நாங்கள் எமது கொள்கை உரையிலும் வாக்குறுதி அளித்திருக்கிறோம். என்றாலும் அதனை ஆட்சிக்கு வந்து ஒரு மாதத்தில் செய்வது கடினம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். அதனால் சம்பந்தப்பட்ட சட்ட பிரிவினருடன் கலந்துரையாடி மிக விரைவில் அரசியல் கைதிகள் அல்லது சாட்சி இல்லாமல் சிறையில் அடைக்கப்பட்டிருப்பவர்களை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம். குறிப்பாக ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பிலும் நடவடிக்கை எடுப்போம். வழக்கொன்று தாக்கல் செய்தால் அதிலிருந்து விலகிச் செல்லும் வகையில் வழக்குகளை தயாரிக்க முடியாது. உறுதியான சாட்சி இருக்க வேண்டும். அதனால் 70 வருட காலம் சென்ற இந்த பாதையை மாற்றியமைக்க வேண்டும். அதற்கு எமக்கு இன்னும் ஓரிரு மாதங்கள் தாருங்கள். அதன்போது நீங்கள் தெரிவித்த விடயங்கள் இடம்பெறும் என தெரிவித்தார். 2025ஆம் ஆண்டின் முதல் 4 மாதங்களுக்கான அரசு செயற்பாடுகள் மற்றும் கடன் சேவைகளை தொடர்வதற்கான இடைக்கால கணக்கறிக்கை இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. பிரதமர் ஹரிணி அமரசூரியவினால் இடைக்கால கணக்கறிக்கை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளதோடு அது தொடர்பான விவாதம் இன்றும் நாளையும் நடைபெறவுள்ளது. இன்று காலை 9:30 முதல் மாலை 5:30 வரை நடைபெறவுள்ள அமர்வில் அரசியலமைப்பின் கீழான தீர்மானம், ஆண்டுக்கான கணக்கு மற்றும் 12 குறை நிரப்பு மதிப்பீடுகள் தொடர்பான விவாதம் இடம்பெறவுள்ளது. அடுத்த ஆண்டு முதல் 4 மாதங்களுக்கும் தற்போது நடைபெற்று வரும் திட்டங்கள் மற்றும் அரசு சேவைகளை பராமரிக்க தேவையான நிதி இந்த இடைக்கால கணக்கறிக்கை மூலம் ஒதுக்கப்பட உள்ளது. இடைக்கால கணக்கறிக்கையை தயாரிப்பதற்காக நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் முன்வைக்கப்பட்ட பிரேரணைக்கு நவம்பர் 25ஆம் தேதி அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதேவேளை சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையில் திருத்தப்பட்ட விடயங்கள் தொடர்பில் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் தெரிய வரும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். புதிய அரசியலமைப்பில் சிறந்த தீர்வு நடைமுறைப்படுத்தப்படும் வரை 13வது திருத்தச் சட்டம் நீக்கப்படாது. அது தொடர்பில் சகல தரப்பினருடனும் ஆக்கப்பூர்வமான கலந்துரையாடல்கள் நடாத்தப்படும் என்றே நான் கூறினேன் என JVPயின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். மாறாக மாகாண சபை முறை எவ்வித கலந்துரையாடல்களும் இன்றி ஒழிக்கப்படும் என நான் ஒருபோதும் கூறவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் நடைமுறையில் உள்ள அரசமைப்பின் 13வது திருத்தச் சட்டத்தில் முன்மொழியப்பட்டுள்ள மாகாண சபை முறைமையை முடிவுக்கு கொண்டுவரவும் புதிய அரசமைப்பின் ஊடாக அனைத்தின மக்களுக்கு சமமான உரிமைகள் கிடைப்பதை உறுதி செய்யவும் தேசிய மக்கள் சக்தி அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது என அண்மையில் அவர் தமிழ் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்டிருந்தார். சமூக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியிருந்தன. இந்த செய்தியில் தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினைகளுக்கு தீர்வு ஏற்படுத்துவதாக கூறிய இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் ஊடாக 13வது அரசமைப்பு திருத்தம் கொண்டுவரப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தை ஆரம்ப காலத்திலிருந்தே நாங்கள் எதிர்த்து வந்துள்ளோம். நாட்டு மக்களின் விருப்பத்திற்கு மாறாகவும் அமைச்சரவையில் கூட அனுமதி பெறாமலுமே ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. இருப்பினும் அந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் அரசமைப்பின் ஊடாக நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. 13வது திருத்தத்தின் அடிப்படையிலான மாகாண சபை முறைமையால் தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினைகளுக்கு தீர்வு ஏற்படவில்லை.
எனவே பயனற்ற மாகாண சபை முறைமைக்கு பதிலாக தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷைகள் நிறைவேற்றக்கூடியதும் அனைத்து இன மக்களுக்கும் சமமாக உரிமையை பெற்றுக் கொள்ளும் வகையில் புதிய அரசமைப்பை உருவாக்கும் பணியில் தேசிய மக்கள் சக்தி அரசு செயற்படுகின்றது. புதிய அரசமைப்பின் ஊடாக தமிழ் மக்கள் எதிர்பார்க்கும் தீர்வு கிடைக்கும். அப்போது 13வது அரசமைப்பு திருத்தமோ அல்லது மாகாண சபை முறைமைக்கான தேவையோ நாட்டில் இருக்காது. புதிய அரசமைப்பின் ஊடாக தமிழ் மக்கள் எதிர்பார்க்கும் தீர்வு கிடைக்கும். அப்போது 13வது அரசமைப்பு திருத்தமோ அல்லது மாகாண சபை முறைமைக்கான தேவையோ நாட்டில் இருக்காது என டில்வின் சில்வா கூறியதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள டில்வின் சில்வா, வடக்கு மக்களின் சிக்கல்களை தீர்த்து வைக்க 1987இல் கொண்டுவரப்பட்ட 13வது திருத்தம் தவறியுள்ளது. அதனால் வடக்கு மக்களின் சிக்கல்களை தீர்த்து வைக்க மிகவும் நடைமுறை சாத்தியமானது சரியானதுமான தீர்வினை முன்வைக்க வேண்டியுள்ளது. அத்தகைய மிகச்சிறந்த தீர்வை முன்வைத்து நடைமுறைப்படுத்தும் வரை 13வது திருத்தத்தையும் மாகாண சபைகளையும் ஒழிக்கப் போவதில்லை என்றே நான் கூறினேன். மேற்படி புதிய தீர்வுகள் எதிர்காலத்தில் கலந்துரையாடலுக்கு இலக்காக்கப்படுகின்ற அரசியலமைப்பில் உள்ளடக்கப்படும். அந்த தீர்வு சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினர்களினதும் கருத்துக்கள் மற்றும் முன்மொழிவுகளை அடிப்படையாக கொண்டு தயாரிக்கப்படும் என செய்தி திரிவுபடுத்தப்பட்டுள்ளது என ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடிக்கு முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ச காரணமல்ல என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டதாக பலர் கூறுவதாக ராஜாங்க அமைச்சர் சத்துரங்க அபேசிங்க நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டுள்ளதுடன் அது தவறானவை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 1977ஆம் ஆண்டு முதல் எடுக்கப்பட்ட மோசமான பொருளாதார கொள்கைகளின் விளைவாகவே பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாக ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். கோட்டபய ராஜபக்ச ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட 2019ஆம் ஆண்டுக்குள் இலங்கை ஏற்கனவே திவாலாகிவிட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் 2022இல் ஆயிரக்கணக்கானோர் வீதியில் இறங்கி கோட்டபய ராஜபக்சவுக்கு எதிராக போராட்டம் நடத்தி அவரை பதவியிலிருந்து வெளியேற்றினர். இலங்கையில் எரிபொருள் மற்றும் எரிவாயு தட்டுப்பாடு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடிக்கு ராஜபக்சவே முக்கிய காரணம் என்ற குற்றச்சாட்டு இன்றும் சுமத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சி காலத்தில் 1979இல் கொண்டுவரப்பட்ட பயங்கரவாத தடைச்சட்டம் அதி பயங்கரமானது. அது ஜனநாயகத்திற்கும் அடிப்படை உரிமைக்கும் எதிரானது என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பயங்கரவாத தடைச்சட்டம் பயங்கரமானது. அது பல அப்பாவி மக்களை குற்றவாளிகளாக்கியது, சித்திரவதைகளுக்குள்ளாக்கியது, அப்பாவிகளின் உயிர்களையும் குடித்தது. அப்பாவிகளை குற்றவாளிகளாக்குவதற்காக சித்திரவதைகள் மூலமாக ஒப்புதல் வாக்குமூலத்தை பெறுவதற்கு உதவியது. பல தமிழர்களை நடைப்பிணங்களாக மாற்றியது.
மனிதகுலம் வெட்கி தலைகுனியக்கூடிய அனைத்து கொடூரங்களையும் அச்சட்டம் செய்தது. இப்படியான கொடூர சட்டம் தற்காலிகமாகவே கொண்டுவரப்பட்டது. ஆனால் 45 ஆண்டுகளாக நிலையாக நிற்கின்றது. யுத்தம் முடிவடைந்து 15 ஆண்டுகளாகியும் அந்த சட்டத்தை நீக்க அதிகார வர்க்கத்தால் முடியவில்லை. அண்மையில் ஆட்சி பீடமேறிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கப் போவதாக தேர்தல் பிரச்சாரங்களின் போது கூறியது. அதனை செய்வதன் மூலம் இலங்கையின் ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய கடப்பாடு இந்த அரசாங்கத்திற்கு உள்ளது. அதனை செய்யாது தவிர்த்தால் பச்சை நீல கட்சிகளின் பாதைகளில் பயணிக்கும் கட்சியாகவே சிவப்பு கட்சியும் அமைந்துவிடும். அதாவது ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, பொதுஜன பெரமுன போன்ற கட்சிகளுக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் இடையில் வேறுபாடு இல்லாமல் போய்விடும். இதனை உணர்ந்து தேசிய மக்கள் சக்தி செயற்பட வேண்டும். அத்தோடு பயங்கரவாத தடை சட்டத்தால் நாடு அழிவு பாதையை நோக்கியே சென்றது. இதனை தேசிய மக்கள் சக்தி புரியாதுவிட்டால் நாட்டுக்கு எதிர்காலம் இல்லை. பயங்கரவாத தடை சட்டம் ஜேவிபியினரின் உயிர்களையும் குடித்திருந்தது என்பதை தேசிய மக்கள் சக்தி நன்கறியும். அத்தோடு அதிகார இருப்பால் அதனை மறக்க முடியாது. மறைந்த உறவுகளையும் நினைவேந்த தடுக்கும் பயங்கரவாத தடை சட்டம் அடிப்படை உரிமைக்கு விரோதமானதாகும். அண்மையில் நினைவேந்தல் செயலால் 3 தமிழர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டமை கண்டனத்திற்குரிய விடயமாகும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் பாதையில் சறுக்கல் ஏற்படக்கூடாது. கைதானவர்கள் உடன் விடுதலை செய்யப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். தேசிய கணக்காய்வு அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி கடந்த வருடம் டிசம்பர் மாதம் 31 நாட்களில் வெலிக்கடை சிறைச்சாலையில் கடமையாற்றும் சிறைச்சாலை உத்தியோகத்தர்கள் 233 சந்தர்ப்பங்களில் கைதிகளை தமது வீடுகளில் பணிக்கு அமர்த்தியுள்ளமை தெரியவந்துள்ளது. சிறை காவலர்களின் 234 மனித நாட்கள் இதற்காக செலவிடப்பட்டுள்ளதாகவும் அறிக்கை காட்டுகிறது. இதன்போது சிறைச்சாலை தலைமையகத்தின் 9 வாகனங்கள் 62 தடவைகளில் 372 கிலோமீட்டர் தூரம் சென்று கைதிகளை சிறைச்சாலை அதிகாரிகளின் வீடுகளுக்குள் அழைத்துச் சென்றுள்ளதாக கணக்காய்வு மூலம் தெரிய வந்துள்ளது. மேலும் வரவு செலவு திட்ட சுற்றறிக்கைகள் மேலதிக நேர செலவுகளை கண்டிப்பாக கட்டுப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினாலும் 2023ஆம் ஆண்டில் மேலதிக நேரம் மற்றும் விடுமுறை கொடுப்பனவுகளுக்காக 982 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இதன்படி 2022ஆம் ஆண்டை விட 2023ஆம் ஆண்டில் மேலதிக நேரம் மற்றும் விடுமுறை கொடுப்பனவு 106 மில்லியன் ரூபாவால் அதிகரித்துள்ளது கணக்காய்வு மூலம் தெரியவந்துள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் கொழும்பு கிளை நேற்று மீளமைக்கப்பட்டுள்ளது. இதன்போது கொழும்பு கிளையின் முன்னாள் செயலாளர் சி. ரத்னவடிவேல் தலைவராகவும், மலர்விழி சிங்காரநாதன் செயலாளராகவும், முத்துக்குமாரசாமி பொருளாளராகவும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் ஐவர் மத்திய செயற்குழு உறுப்பினர்களாகவும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இந்த கூட்டத்தில் கட்சியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சத்தியலிங்கம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MA. Sumanthiran ஆகியோரும் பங்கு பெற்றனர்.
அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்திற்கு உலக வங்கியின் உதவிகள் வழங்கப்படும் என உலக வங்கியின் நிறைவேற்று பணிப்பாளர் பரமேஸ்வரன் ஐயர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை நேற்று சந்தித்து கலந்துரையாடிய போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது உலக வங்கியின் ஒத்துழைப்புடன் முன்னெடுக்கப்படும் அனைத்து திட்டங்களும் எதிர்காலத்தில் அவ்வண்ணமே முன்னெடுக்கப்படும் என்றும் உலக வங்கியின் நிறைவேற்று பணிப்பாளர் உறுதியளித்தார். அரசாங்கத்தின் அடுத்த கட்ட அபிவிருத்தி திட்டங்களை செயற்படுத்த ஒத்துழைப்பு வழங்கும் வகையில் முதற்கட்டமாக இந்நாட்டு ஆலோசனை குழுவொன்றுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாகவும் கூறியுள்ளார். உலக வங்கி நிறைவேற்று பணிப்பாளர் அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்திற்கு பாராட்டும் தெரிவித்துள்ளார். இதன்போது தோட்ட மக்களின் காணி மற்றும் வீட்டு பிரச்சினைகள் மற்றும் வடக்கு கிழக்கு மக்கள் நீண்ட காலமாக முகம் கொடுத்திருக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு தேடுவது குறித்தும் பேசப்பட்டுள்ளது. புதிய அரசாங்கத்தின் அபிவிருத்தி திட்டம், கிராமிய வறுமையை ஒழித்தலுக்கான திட்டங்கள், பொருளாதார டிஜிட்டல் மயமாக்கல் வேலை திட்டத்திற்கு இணையான டிஜிட்டல் அடையாள அட்டை வழங்குவதற்கான வேலை திட்டம் என்பன குறித்தும் ஜனாதிபதி நீண்ட கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளார். இந்நாட்டில் விவசாயம், மீன்பிடித்துறை, சுற்றுலா, கல்வி மற்றும் சுகாதாரத்துறைகளை அபிவிருத்தி செய்வது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தின் ஊடாக பயணிக்கும் விமான பயணிகளுக்கு முக்கியமான அறிவித்தல் ஒன்று வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி பலாலி சர்வதேச விமான நிலையத்தில் பணிபுரியும் அதிகாரிகளால் ஏதாவது அசௌகரியங்களை எதிர்கொண்டால் அது தொடர்பாக முறைப்பாடு பதிவு செய்ய புதிய தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. அதற்கமைய 021 221 937 3 என்ற இலக்கத்திற்கு அழைத்து வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்தில் முறைப்பாட்டினை பதிவு செய்ய முடியும். இதேவேளை 077 465 391 5 என்ற இலக்கத்திற்கு அழைத்து விமான நிலையத்தின் செயற்பாட்டு முகாமையாளர் அமரதுங்க என்பவரை தொடர்பு கொள்ள முடியும் என கூறப்பட்டுள்ளது. மேற்குறிப்பிட்ட தொலைபேசி இலக்கங்களை வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகம் அறிமுகப்படுத்தியுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. தகுதியுடையவர்களுக்கு மட்டும் ஒரு ஆயுதம் வழங்கப்படும் என பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தா தெரிவித்துள்ளார். தற்பொழுது ஆயுதங்கள் பெற்றுக் கொண்டவர்கள் தொடர்பில் விசாரணை நடத்தி மெய்யாகவே உயிர் ஆபத்து இல்லாதவர்களிடமிருந்து துப்பாக்கியை மீள பெற்றுக் கொள்ளப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த அரசாங்கங்கள் தகுதி இல்லாதவர்களுக்கு ஆயுதங்கள் வழங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இவ்வாறு தகுதியற்றவர்களுக்கு ஆயுதங்கள் வழங்குவது மிகவும் ஆபத்தானது என சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை தகுதியானவர்களுக்கு ஒரு ஆயுதம் மட்டும் வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் அரசியல் செல்வாக்கினை பயன்படுத்தி ஒருவர் பல ஆயுதங்களை பெற்றுக் கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இவ்வாறு கூடுதலான ஆயுதங்களை பெற்றுக் கொண்டவர்கள் குறித்து விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். தற்பாதுகாப்புக்காக என கூறி இவ்வாறு ஆயுதங்கள் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்.